பாஜகவோட வாஷிங் மிஷின்ல தமிழ்நாட்டுக்குள்ள முதல் முதல்ல போடப்பட்டு தூய்மைப்படுத்தப்பட்ட நபர் ttv தினகரன். பாஜகவுக்கு எவ்வளவு தூரம் மட்டமா கீழே இறங்கி வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கு வேலை செஞ்சு அர்ஜுன் சம்பத் எடுத்த வாந்தி எடுத்துட்டு இந்த ttv தினகரன் இந்த வாந்தியை கக்குது போல ராஜாஜியோட கூட்டணி வைத்துக் கொண்டு ஆட்சியை பிடித்த அண்ணா அவர்கள் ஆட்சி அமைத்தோடனே ராஜாஜிக்கு ஆட்சியை சமர்ப்பணம்னு சொல்லல, பெரியாருக்கு இந்த ஆட்சியை சமர்ப்பிக்க, இந்த ஆட்சி பெரியாரின் ஆட்சி. ttv தினகரன் கலைஞர் வேலை தூக்கிட்டு போன கலைஞர் வந்துட்டு அந்த மாநாட்டுல வேலையெல்லாம் தூக்கிட்டு போல அந்த வைரவேல் எங்கன்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியதன் மூலியமாக சுப்பிரமணியனுடைய கொலைக்கு நீதி கேட்டு போனார். அந்த சனாதன அடிமை சாக்கடை புத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த புத்தி எப்படி பேசுறது? இந்த ttv தினகரன் உடனே புடிச்சிட்டு இழுத்து தள்ளி விட்டுட்டு போனாங்களே, அதெல்லாம் இப்ப மறந்து போயிட்டாங்களா? பாஜகவுக்கு நீங்க அடிமை நாய்கள் ஆயிட்டீங்கன்னாக்கா அடிமை நாய்கள் நீங்க அப்படியே இருந்து கூட ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சனாதனத்தினுடைய அடிமையா மாத்தணும் நினைக்க இந்த மாதிரி சனாதன அடிமை புத்தியில் இருக்கக்கூடிய இந்த ttv தினகரன் போன்ற அயோக்கிய நாய்களை. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, தமிழ்நாட்டு அரசியல இப்படி ஒரு பீஸ் இருந்தது அப்படின்றது வந்து பல பேருக்கு வந்து மறந்து போன ஒரு விஷயம் தான். கிட்டத்தட்ட பாஜகவோட வாஷிங் மிஷின்ல தமிழ்நாட்டுக்குள்ள முதல் முதல்ல போடப்பட்டு தூய்மைப்படுத்தப்பட்ட நபர் யாருன்னாக்கா ttv தினகரன். ttv தினகரன் மேல ஏகப்பட்ட வழக்குகளை போட்டு ஆர்கே நகர் தொகுதியில 20 ரூபா கொடுத்ததுல இருந்துட்டு அளவுக்கு மீறி பணம் வைத்தது, அதிமுக சார்பா போட்டியிட்ட போது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அளவுக்கு மீறி தேர்தல் பணம் செய்யறது, அப்புறம் குக்கர் சின்னத்தை நின்னப்ப 20 ரூபா டோக்கன் கொடுத்தது. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா டிடிவி வந்துட்டு ஏகப்பட்ட குடைச்சல் வந்துட்டு அதிமுக அரசுக்கு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றிய பாஜக அரசு அப்பொழுது டிடிவி தினகரனுக்கு வந்து ஏகப்பட்ட குடைச்சலை கொடுத்து சிறையெல்லாம் தள்ளிச்சு கிட்டத்தட்ட வந்து பின்னாடி சட்டையை பிடிச்சி தள்ளுற அளவுக்கு ஒரு அதிகாரி நடந்த சம்பவங்கள்லாம் நடந்தேறியது. அப்படிப்பட்ட அந்த நபர் தான் பாத்தீங்கன்னாக்கா தான் மேல இருக்க வழக்குகளுக்கு பயந்து பாஜகவுக்கு எவ்வளவு தூரம் மட்டமா கீழே இறங்கி வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கு வேலை செஞ்சு தமிழ்நாட்டு மக்களால புறக்கணிக்கப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நபர் இருக்கிறது எல்லாரும் மறந்து போயிட்டாங்க. ஒரு காலத்துல வந்து ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் 20 ரூபாய் டோக்கன் கொடுத்து வந்து பரபரப்பாக பேசப்பட்டு அடையாளம் காணாம அரசியல்ல ஜி.கே. வாசனுக்கு அடுத்து அனாதையாக நிற்கப்பட்டிருப்பவர் தான் இந்த ttv தினகரன். இந்த ttv தினகரன் தேர்தல் வரும்போது மட்டுமே எல்லாத்தாலையும் பார்க்கப்படுவார். இந்த ttv தினகரன் தான் பாஜகவுக்கு எந்த அளவுக்கு மகா மட்டமான அடிமையாக இருந்து வேலை செய்கிறார் அப்படின்றதுக்கு சமீபத்துல புதுக்கோட்டையில வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும் போது கூச்ச நாச்சமே வந்து இல்லாம சொல்றாரு. அண்ணா வந்துட்டு பெரியாருடைய கொள்கைகள் பிடிக்காம தான் தனியா கட்சி ஆரம்பிச்சாரு, அதனால நாங்க வந்து பெரியார் வழி வந்தவங்க அண்ணா வழி வந்தவங்க, இப்ப தமிழ்நாட்டுல இருக்க கட்சி எல்லாம் அண்ணா வழியில வந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கு. யோ லூசு வாயில வந்துட்டு அசிங்க அசிங்கமா வருது. நான் யாரையும் வந்துட்டு கெட்ட வார்த்தை சொல்லி பேசக்கூடாது அப்படின்றதுனால, ஏன்னா பெரியாரையும் அண்ணாவை பிரித்து வைக்கின்ற ஒரு மட்ட ரகமான அரசியல் யார் பண்ணுவானாக்கா சங்கிக குரூப், குறிப்பாக நம்ம அர்ஜுன் சம்பத்து. சங்கிக குரூப்ல இந்த அர்ஜுன் சம்பத்து மாதிரியான புத்தியே இல்லாத கேங்கோட தான் அதிக நாள் இந்த டிடிவி தினகரன் சுத்திட்டு இருந்ததுனால அது கொடுத்த இன்டேக்ல, அதாவது அர்ஜுன் சம்பத் எடுத்த வாந்தி எடுத்துட்டு இந்த ttv தினகரன் இந்த வாந்தியை கக்குது போல பெரியாருடைய கொள்கைகளை முரண்பட்டு அண்ணா அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்வது எந்த அளவுக்கு கேவலமான ஒரு விஷயமா இருக்குது. பெரியார் அவர்கள் கட்சி ஓட்டு அரசியலுக்கு போனாக்கா தம்முடைய கொள்கைகளை சமரசம் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா நம்ம கொள்கைகளை மட்டுமே பேசிட்டு இருந்தா மக்களுக்கான அதை வந்து மக்கள்கிட்ட இது பண்ணி மக்கள்கிட்ட எப்படி அந்த திட்டங்களை வந்து செயல்படுத்த முடியும்? நம்முடைய இயக்கங்கள் மூலியமா நன்மை நடக்கும்னாக்கா நாம ஆட்சிக்கு போனாதான் ஆட்சி அதிகாரத்தின் மூலமா தான் நம்முடைய கொள்கைகளை வந்துட்டு மக்களுக்குள்ள கொண்டு போய் சேர்த்து மக்களுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய திட்டங்கள் வந்து உருவாக்க முடியும்னு அண்ணா நினைத்தார். ராஜாஜியோட கூட்டணி வைத்துக் கொண்டு ஆட்சியை பிடித்த அண்ணா அவர்கள் ஆட்சி அமைத்தோடனே ராஜாஜிக்கு ஆட்சியை சமர்ப்பணம்னு சொல்லல, பெரியாருக்கு இந்த ஆட்சியை சமர்ப்பிக்க, இந்த ஆட்சி பெரியாரின் ஆட்சி அப்படின்னு வந்து சொன்னவர் தான் அறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா வந்துட்டு நுட்பமாக எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு அப்பங்கிட்ட புள்ள சண்டை போட்டுட்டானாக்கா அது அப்பனுக்கும் புள்ளைக்கும் பிடிக்காம போயிட்டாங்கன்னு அப்படின்னு இல்ல, அப்பாவுக்கு பெருமை சேர்க்கிற விதத்துல வந்துட்டு செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு புள்ள நினைச்சு தனியா போனாக்கா அதை வச்சுட்டு இது பண்ண. ஆனா கடைசி வரைக்கும் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை வந்துட்டு தன்னோட ஆட்சி காலத்துல இருக்குமா நிறுத்தி காட்டாரு. சுயமரியாதை திருமணத்தை, தாலி அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு மிகப்பெரிய சுமை. அதாவது பார்ப்பனிய சடங்கு சொல்கின்ற தாலியோட செய்யப்படுகிற திருமணம் வந்து பாத்தீங்கன்னா பெண்ணுக்கு வந்துட்டு விலங்கு, பெண்ணுடைய முன்னேற்றத்துக்கு அந்த தாலி தான் மிகப்பெரிய தடையா இருக்கு. பெண் அடிமைத்தனத்துக்கு மூலமா இருக்கிறதே தாலி தான். அந்த பார்ப்பனி சடங்கோடு கட்டப்படுகின்ற அந்த தாலி பெண்களை இழிவுபடுத்துவதோடு பெண் அடிமைத்தனத்தை ஆழமாக வந்துட்டு வேரூன்ற வைக்கிது. அப்படின்றதுனால இதுக்கு மாற்றாக சுயமரியாதை திருமணம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பெரியார் அவர் வந்து சுயமரியாதை திருமணத்தை கொண்டு வந்து நடத்தி காட்டினாரு. பார்ப்பனர்கள் இல்லாத திருமணங்கள் வந்து நிறைய நடந்தேறியது. அதுக்கு சட்ட சிக்கல்கள் உருவாகும் போது அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்த உடனே சுயமரியாதை திருமணத்துக்காக சிறப்பு சட்டங்களை இது பண்ணி அந்த இடத்துலயே அறிஞர் அண்ணா வந்துட்டு பெரியாரின் பிள்ளைதான் அப்படின்னு நிரூபிக்கிற விதத்துல அந்த சுயமரியாதை சட்டத்தை வந்துட்டு டிராப்ட் வந்து பெரியார்ட்ட சொல்லி அங்க அதிகாரிகள் செய்த அந்த சிறு தவற கூட பெரிய அண்டு டையிங் தாலி ஆர் டையிங் தாலின்னு மாத்தி பெரியார் சொன்ன அந்த திருத்தத்தை மேற்கொண்டு எல்லா இடத்துலயும் செஞ்சாரு. பெரியாருடைய அத்தனை கொள்கைகளையும் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா பேரறிஞர் அண்ணாவும் கலைஞர் அவர்களும் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலினும் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அத்தனை சீர்திருத்தங்களை அவர்களால் முடிந்த மட்டும் செய்து கொண்டே வராங்க. பெரியார் கொண்டு சொன்ன சீர்திருத்தங்கள்லாம் இந்த சனாதன குப்பையின் நிறைந்திருக்கிற இந்த நாட்டுக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் இந்த குப்பைகள் 2000 வருஷமா போடப்பட்ட ஒரு குப்பையை வந்துட்டு 50 ஆண்டுகள்ல வந்துட்டு தீர்க்க முடியாது. குறிப்பா இந்த ஜாதிய குப்பையெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்தை தீர்க்க முடியாது. ஆனா முடிந்தா மட்டும் அதை வந்துட்டு இந்த அரசு திட்டங்கள் மூலமா செயல்படுத்தி காட்டியிருக்காங்க. அப்படின்குள்ள இந்த கூச்ச நாச்சமே இல்லாம அண்ணா வந்துட்டு பெரியாரின் கொள்கையில எதிர்த்துட்டு தனியா கட்சி ஆரம்பிச்சாரு. பெரியாரின் கொள்கைகள்ல வந்துட்டு அண்ணா என்னைக்கோ மாறுபட்டது கிடையாது. கிட்டத்தட்ட பெரியாரின் கொள்கைகளை அப்படியே வைத்து கொண்டு மக்களுக்கு அதை வேறு விதமாக சொல்லி அந்த பெரியாரின் கொள்கைகளை மக்களுக்குள்ள விதைத்தவர். அது மட்டும் இல்லாம பெரியாரின் கொள்கைகளை அரசு திட்டங்களாக மாற்றி கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்குள்ள சமத்துவ உணர்வு வருவதற்காக அஸ்திவாரம் போட்டவர் அண்ணா. அந்த அஸ்திவாரத்துல கலைஞர் அவர்கள் கட்டடம் இருக்கிறாரு. அந்த கட்டடத்தை மேலும் செழுமைப்படுத்தி வலுப்படுத்துற வேலைகள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நுட்பமாக இந்த வேலைகள் வந்துட்டு செய்யப்பட்டு இருக்கிற இந்த சூழல்ல டிடிவி தினகரன் பாஜக வந்துட்டு தான் மேல போடப்பட்ட கேசுகள்ல வந்துட்டு தன்னை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காகவே பாஜகவுக்கு வாலாட்டிக்கிட்டு கேவலமா சுயமரியாதை, இதுல வேற இவருக்கு வேற அந்த நாஞ்சில் சம்பத்தை திராவிட செல்வன் வேற பட்டம் வேற கொடுத்து வச்சிருந்தாரு. அதுதான் நமக்கு வேதனையா இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, மதுரையில இந்த முருகன் மாநாடு வந்துட்டு இந்து முன்னணியும் பாஜகவும் நடத்துகின்ற அந்த முருக பக்தர்கள் பேர்ல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக மாநாடு அப்படின்னு சொல்ற பேர்ல அரசியல் மாநாடு முருக பக்தர்களை ஏமாற்றுவதற்கு நடத்துற அந்த இதுக்கு வந்துட்டு கலைஞரே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வேலை எடுத்துட்டு திருச்செந்தூருக்கு யாத்திரை போனவர் தானேன்னு சொன்னாரு. அதாவது வரலாற்றுல பாதியை மட்டுமே சொன்ன திரு டிடிவி அவர்களே, ஐயா கலைஞர் அவர்களே பாத்தீங்கன்னாக்கா வேலை எடுத்துட்டு போனாருன்னு சொன்னீங்களே, எதுக்காக அவர் வேலை எடுத்தாரு? அந்த திருச்செந்தூர் முருகன் கோயில சுப்பிரமணியம் அப்படின்ற ஒரு கோயில் அதிகாரி தற்கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அங்க வந்துட்டு இருந்த வைரவேல் காணாம போகுது. இந்த வைரவேல் வந்துட்டு காணாம போனதுக்கு அப்புறமேட்டு கோயில் வளாகத்திலே வந்து தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்ற செய்திகள்லாம் வந்ததுக்கு அப்புறமேட்டு மருத்துவமனை கொண்டு போய் அவர் உடல் பரிசோதிக்கப்பட்டது. இது வந்து தற்கொலை மாதிரி தெரியல, உடல்ல நிறைய காயம் பட்டிருக்குது அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே அந்த அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவர் உடம்புல வந்துட்டு காயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்ன உடனே அங்க இருந்த அதிமுக, ஏன்னா அந்த கோயிலுடைய அறங்காவலர் குழுவில இவரும் இருந்தாரு, திருச்செந்தூர் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவா இருந்த கேசவ ஆதித்தனும் ஹோமியோபதி டாக்டர் பாலகிருஷ்ணன் இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த இடத்துல இருந்தாங்க. அந்த காயம் பட்டிருக்குன்னு சொன்னா அவங்க அந்த ரெண்டு இடத்த அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஓட்டம் முடிக்கிறாங்க. இதை பார்த்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தோழர் ஐயா தேவதாஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா உடனடியா சந்தேகம் கிளப்பி இதை வந்துட்டு பிரச்சனையாக்குறாரு. அதுக்கு அப்புறமேட்டு தான் சட்டசபையில இது வைரவேல் கொடுத்தெல்லாம் இதான உடனே எம்ஜிஆர் அந்த கோயிலுக்கு போய் விசாரணை பண்ணிட்டு பால் கமிஷனை இந்த குறித்து விசாரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாரு. பால் கமிஷன் அறிக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுக்கும் எம்ஜிஆரோட ஆட்சிக்கு எதிராக தான் வந்தது. சுப்பிரமணியம் அவர்கள் தற்கொலை செய்து கொள்ளவில்லை, கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்றது இதா இருக்குது. இதையெல்லாம் வந்த உடனே பால் கமிஷன் அறிக்கையை வந்துட்டு வெளியிடாம அப்படியே வந்துட்டு மூடி மறைத்தார் எம்ஜிஆர். இதையெல்லாம் ttv தினகரன் சொல்லிட்டு இல்ல இந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும். இந்த பால் கமிஷனுடைய விவரத்தை வந்து மறைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கலைஞர் அவர்கள் வந்துட்டு இதை குறித்தெல்லாம் இது பண்றதுக்காக திருச்செந்தூருடைய சுப்பிரமணியம் கொலை அவர் கொலைக்காகவும் அந்த வைரவேலுக்காகவும் பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை வந்து போய் நீதி கேட்டு போறாரு. அப்ப அவர் வேலெல்லாம் தூக்க கிடையாது, நீதி கேட்டு போறாரு. சட்டசபையில வந்துட்டு இது குறித்து கேள்விகள் எழுப்பும் போதே இப்ப வந்துட்டு ஒரு அதிமுக எம்எல்ஏ வந்து சொன்னாராமா, உங்களுடைய கலைஞர் வந்துட்டு திருச்செந்தூருக்கு வராருன்னு தெரிஞ்சோடனே எங்களுடைய முருகன் வந்துட்டு ராமவரத்துக்கு வந்துட்டாருன்னு சொன்ன உடனே அப்பொழுது கலைஞர் கொடுத்த கவுண்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அந்த சமயத்துல வந்துட்டு அவ்வளவு டென்ஷன்லயே வந்து சிரிச்சாரு. எல்லாத்துக்கும் வெளிப்பட தெரிஞ்சதா, ஐயோ நான் திருச்செந்தூருக்கு வந்து வேலை காணோம் தான் போனேன், இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்க இருந்த முருகனையே காணோம், முருகனை கண்டுபிடிக்கிறது நான் திரும்ப யாத்திரைக்கு போடும் போலயே அந்த முருகனை தூக்கிட்டு வந்து நீங்க ராமாவரத்துல வச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா பேசின விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பால் கமிஷன் அறிக்கையை வந்துட்டு வெளியே வராம எம்ஜிஆர் அவர்கள் காத்தாரு. இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா கலைஞர் அவர்கள் தன்னுடைய அரசியல் சாதுரியத்தால் வெளியே கொண்டு வந்துட்டு அந்த பால் கமிஷன் அறிக்கையை வெளியிட்டதுக்கு அப்புறமேட்டு எம்ஜிஆருடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய அவப்பேரெல்லாம் உண்டாச்சு. ttv தினகரன் கலைஞர் வேலை தூக்கிட்டு போன கலைஞர் வந்துட்டு அந்த மாநாட்டுல வேலையெல்லாம் தூக்கிட்டு போல அந்த வைரவேல் எங்கன்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியதன் மூலியமாக சுப்பிரமணியனுடைய கொலைக்கு நீதி கேட்டு போனாரு. இத்தனை விஷயங்கள் அதுல இருக்கு. ஆனா அந்த சனாதன அடிமை சாக்கடை புத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த புத்தி எப்படி பேசுறது, கலைஞர் வந்துட்டு வேலை தூக்கிட்டு போனாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதோட முக்கியம் என்னன்னா இது வந்து முருகன் பக்தர்கள் மாநாடு, இது வந்துட்டு ஆன்மீக மாநாடுன்னு சொல்லிட்டு பச்சையா புழுகக்கூடிய டிடிவி தினகரனுக்கு கொஞ்சமா சொன்னா ஆன்மீகம்னா என்னன்னு உங்களுக்கு வந்து தெரியும் முதல்ல. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க கலைஞர் குடும்பத்துக்கு எப்படி இவ்வளவு சொத்து வந்ததும்பாங்க. சசிகலா குடும்பத்துக்கு டிடிவிக்கு இருக்க சொத்து கணக்குகளை எடுத்து பார்த்தாக்கா தெரியும் இன்னைக்கு வரைக்கும் அது எப்படி வந்தது. சசிகலாவுடைய கணவர் நடராஜர் சாதாரண கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒரு PRO வேலையில வந்துட்டு இருந்தவர். RM வீரப்பனால் எம்ஜிஆர் காலத்து தூக்கி எறியப்பட்டு அடிக்கடி டிரான்ஸ்பர் செய்யப்பட்ட ஒரு நபர். அதையெல்லாம் ஜெயலலிதா தட்டி கேட்டு நிறுத்தி சசிகலாவை தனக்கு நெருக்கமாக கூட வச்சுக்கிட்டாங்க அப்படின்றத வெளிப்பட தெரியும். அதுக்கு முன்னாடி சசிகலா அவர்கள் என்ன பண்ணாங்க, சென்னையில வந்துட்டு ஒரு கேசட் லைப்ரரி தான் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் எப்படி தமிழ்நாட்டுல அவங்களுக்கு 75, அதாவது மன்னார்குடி சமய பகுதியெல்லாம் முக்காவாசி சொத்து அவர்களதாவே இருக்குது. அது எப்படி இது குறித்தால கேள்வி எழுப்புறதுக்கு யாருக்கு இதுல கலைஞர் குடும்பத்தோடைய சொத்து மதிப்பை மட்டும் கேட்டுக்கிட்டே இருப்பானுங்க. ஏன்னா கலைஞர் மட்டும்தான் ஊழல் பண்ணாங்கன்னு போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கலைஞர் அவர்கள் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல மந்திரி குமாரிக்கு வசனம் எழுதும் போதே வந்து பாத்தீங்கன்னா கார் வச்சிருந்த மேட்டர்லாம் பல பேருக்கு தெரியும். அவர் வந்துட்டு எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி கார் வச்சிருந்தாரு, சொந்த வீடு வச்சிருந்தாரு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்காம பல முட்டாள் கூட்டங்க அவர் திருட்டு ரயில் ஏறி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கேசட் லைப்ரரியில நடத்தின சசிகலா குடும்பத்துக்கு எப்படி இவ்வளவு சொத்து வந்தது அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுப்புறதுக்கு இங்க யாருக்கும் துணிச்சல் இல்லை, திராணி இல்லை. அப்படிதான் இருக்கு. இந்த டிடிவி தினகரனுக்கு அவ்வளவு சொத்துக்கள் எப்படி வந்தது? ஏன் ஐடி ஆபீசர்ஸும் இடி ஆபீசர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க? இந்த டிடிவி தினகரன் உடனே புடிச்சிட்டு இழுத்து தள்ளி விட்டுட்டு போனாங்களே, அதெல்லாம் இப்ப மறந்து போயிட்டாங்களா? அந்த அளவுக்கு மோசமா நடந்த இந்த டிடிவி தினகரன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பழுக்கற்றவர் மாதிரி பேசுவதெல்லாம் நகைப்புக்குரிய ஒரு விஷயம். இந்த மாதிரியான சாக்கடை புழுக்கள் பாஜகவுக்கு நீங்க அடிமை நாய்கள் ஆயிட்டீங்கன்னாக்கா அடிமை நாய்கள் நீங்க அப்படியே இருந்து கூட ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சனாதனத்தினுடைய அடிமையா மாத்தணும் நினைக்க. இன்னைக்குதான் தமிழ்நாடு கொஞ்சம் கொஞ்சமாக பகுத்தறிவு பாதையோடு தந்தை பெரியார் சொன்ன சுயமரியாதை கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு இருக்க தலைமுறைகள் கொஞ்சம் கொஞ்சமா எழுந்து வந்துட்டு இருக்குது. கடந்த 2 தலைமுறைகளாதான் ஆண்ட ஜாதிகளுக்கு எதிராகவும் ஆதிக்க ஜாதிகளுக்கு எதிராகவும் இங்க மக்கள் வந்து படித்து முன்னேறிட்டு இருக்காங்க. திரும்ப இந்த முன்னேற்றங்கள் இருக்கக்கூடாது. ஆண்ட பரம்பரைகளுக்கும் ஆதிக்க ஜாதி பரம்பரைகளுக்கும் ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களும் அடிமைகளா இருக்கணும். இவனுக்கு டிடிவி தினகரனுடைய பேச்சுக்கள்லாம் அப்படிதான் பன்னியார் புத்தியோட பேசக்கூடிய இந்த டிடிவி தினகரன் போன்ற அயோக்கியர்களுக்கு என்னத்துக்கு வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியல் பண்ணுவோம்? முதல்ல திராவிட அரசியல்னா என்ன தெரிந்து கொண்டு பேசுவதுதான் இதாட்டு. திராவிடம் ஆன்மீகத்தை எதிரின்னு யாருமே சொன்னது கிடையாது. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவனுக்கு கோயிலுக்குள்ள விடணும், கோயில் கருவறைக்குள்ள விடணும் தான் திராவிடம் சொல்லுது. இந்த மாதிரி சனாதன அடிமை புத்தி இருக்கக்கூடிய இந்த டிடிவி தினகரன் போன்ற அயோக்கிய நாய்களை அரசியல்ல இருந்துட்டு அரசியல் அனாதைகள் தான். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா ஊடகங்கள் வந்துட்டு ஏதோ கண்டென்ட் இல்லைன்னு இவர்கள்லாம் பேட்டி எடுத்துக்கொண்டு இருப்பதெல்லாம் இப்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். இவர்களை புறந்தள்ளக்கூடியவர்கள் என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தட் தான் வரும். திருவாரூர் மெத்தட் என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.